மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், நவக்கிரகங்களில் சுக்கிரன்கிறவர் சுபகிரகமா அசுபகிரகமா?
இப்போ சுக்கிரன் வந்து அசுப கிரகம் தான். ஆனால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சுக்கிரதசை நடக்குது ஆஹான் இருக்கும் ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜென்ரலி சுக்கிரன் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அவர் கஷ்டங்களை வந்து நிறையா கொடுப்பாரு. அண்டு சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்து எல்லாருக்குமே டீஃபால்ட்டாக சுக்கிரன் உடனே நல்லதை கொடுக்கறதே கிடையாது. அதுவும் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து அந்த தசா நடக்குது அப்படின்னாலே அது ஒரு கண்டம் மாதிரி தான். பொதுவாக நம்ம வந்து சனி பகவானை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. சனி பகவான் ரொம்ப ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னா ப்ராக்டிக்கலாக சனி பகவான் கூட நமக்கு நல்லதை சீக்கிரம் கொடுத்துருவார். ஆனால் சுக்கிரன் அவ்வளோ சீக்கிரத்தில் நல்லதை கொடுக்கவே மாட்டார். ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் தடம் புரளுவது, ஒரு மனிதன் வாழ்க்கையில் அவனுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொள்வது, அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவனுக்கு முக்காவாசி வியாதிகள் வந்து தீராத வியாதிகள் வர்றது, இது எல்லாம் சுக்கிரனினால் ஏற்படக்கூடியது தான். அதனால் சுக்கிரன் வந்து அசுப கிரகம்தான். உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மறக்காமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நெய் விளக்கேற்றி நீங்கள் வந்து சுக்கிர வழிபாடை வந்து செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை குறைக்கும். Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 7:40 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு பின்பு திருத்தியை. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 3:41 மணி வரையிலும் ரேவதி, அதற்கு பின்பு அஸ்வினி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 3:41 மணி வரையிலும் பூரம், அதற்கு பின்பு உத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் வந்து அஸ்வினி பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் மனதிற்கு திருப்தியாக இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய சில தருணங்கள் இன்று மனதிற்கு நெகிழ்வை தரலாம். இன்று நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இது போன்ற சில எதிர்பாராத செயல்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். நீண்ட காலமாகவே இருந்து வந்த குடும்ப பகை தீரும். பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். இன்று உங்களினுடைய பிள்ளைகள் மற்றும் கணவன் மனைவி குடும்ப சௌக்கியங்கள் இது அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தருவதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம்.
ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு அலைச்சலை அதிகம் கொடுக்கும். மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாகவும் அமைகிறது. வியாபாரத்தில் இன்று சற்று தொய்வு இருந்தாலும் கூட உங்களுக்கு பெரிதளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இன்று கடன் கொடுப்பது மற்றும் கடன் வாங்குவதில் கவனமாக இருக்கலாம். புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஆகவே இந்த நட்புகளிடத்தில் நீங்கள் குடும்ப விஷயங்களையோ அல்லது தனிப்பட்ட விஷயங்களையோ விவரிக்காமல் இருப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மனதிற்கு அமைதியை தருவதோடு மட்டுமல்லாமல் வியாபாரத்தில் லாபத்தையும் தருவார். பல நாட்களாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறும். இன்று பேசாமல் இருந்த குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து பேசுவது மனதிற்கு அமைதியை தரலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு திடீர் பிரயாண யோகங்கள் அமையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில மனக்குழப்பங்களை தரலாம். இன்றைய நாளில் இந்த கடகராசி நேயர்களுக்கு பணம் கொடுப்பது, பணம் வாங்குவதில் சற்று குழப்பங்கள் ஏற்படும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மிக நெருங்கிய நண்பர்களுக்கு நற்செய்திகள் மற்றும் இவர்களினுடைய குடும்பத்தில் சுபங்களும் ஏற்படலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இன்று உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் உத்திர நட்சத்திரக்காரர்கள் இன்று அன்னதானங்கள் செய்யலாம் மற்றும் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். குழந்தைகளுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில குடும்ப விவகாரங்கள், வழக்கு விசாரணை இது போன்ற விஷயங்களில் இன்று உங்களுக்கு சாதகமான சில தீர்ப்புகள் வரலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் சற்று வரலாம். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் 7ஆம் இடத்தில் சனி பகவான், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மன அமைதி தேவை. ஆகையினால் இன்று சிவன் ஆலய தரிசனமும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்யலாம்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். புதிய வியாபார துவக்கங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு திருப்தியை தரலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சந்திர மங்கள யோகமாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இன்று தீரும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் குடும்பத்தில் கணவன் மனைவி அமைதி குறைந்திருக்கலாம். இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது போன்ற விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீரலாம். மாலை நேரத்தில் சற்று மனதில் சஞ்சலங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு தீரும். கடன் பிரச்சனைகள் தீர இன்று வழி பிறக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று உண்டு. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மன பிரச்சனைகள் மற்றும் தாயாருக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் குழப்பங்கள் இல்லை. பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் இன்று பேசி தீர்க்கலாம். பிள்ளைகளினால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளும் வந்து சேரும். அவிட்டம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொது சேவையில் இருப்பவர்களுக்கு இன்று பாராட்டுகளும் பரிசுகளும் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு இன்று குடும்பத்தில் தொலைந்து போனவர்கள் மீண்டும் வந்து சேருவது மனதில் சந்தோஷத்தை தரும். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மாறும். திருமண யோகங்கள் கைகூடும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பரஸ்பர அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வாய்ப்புகள் உண்டு. இன்று சந்திரன் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் கும்பராசி அன்பர்களுக்கு சுகபோகங்கள் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வங்கி மூலமாக இருந்து வந்த ஒரு சில மாதங்களாக பிரச்சனைகள் இன்று முடிவுக்கு வரலாம். இந்த முடிவு உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு லக்ஷ்மி யோகம் காத்திருக்கிறது. குடும்பக்காரக்கன் செவ்வாய் பகவான் புதனுடன் சேர்ந்து 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இன்றைய நாளில் உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். பல நாட்களாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சில மனக்குழப்பங்களும் இன்றைய நாளில் மாறலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.